Welcome to Priyamana samayal Araiyil Priya. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு புதுமையான கொழுக்கட்டையை தான் நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம். கோதுமை ரவையை வச்சு ஒரு பூர்ண கொழுக்கட்டை தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். செய்கிறதுக்கு நான் ஒரு 3 அச்சு வெல்லம் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு கரையை விட்டுக்கலாம். இதுக்கு பாகுபதம்லாம் எதுவும் தேவையில்லை. மண் இல்லாமல் கரைச்சி இதை தனியாக எடுத்துக்கலாம். இதில் சொல்கிற மெஷர்மெண்ட்டு தான் நீங்கள் செய்யணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் எடுக்கிற கோதுமை ரவைக்கு தகுந்தாற் போல் வெல்லம், அடுத்தது பாசிப்பயிறு, இதோட அளவுகளையெல்லாம் கூட்டி குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பயிறு எடுத்திருக்கேன். ஒரு 4 முந்திரி, 2 ஏலக்காய், இதையும் இதோட சேர்த்து வறுத்துட்டு கலர் மாற வேணாம், வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துட்டு மிக்சியில் வந்து கொஞ்சம் கொர கொரன்னு பொடிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக அதே கடாயில் வந்து ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவை எடுத்திருக்கேன். இதையும் இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. நெய் எண்ணெய் எதுவும் விட வேணாம். வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு கப்பு கோதுமை ரவைக்கு 3 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு கோதுமை ரவையை நல்லா வேக விட்டதுக்கு பிறகு தான் நம்ம வெள்ளை கரைசல் வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போது வந்து தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம வறுத்து வச்சுருக்க கோதுமை ரவையை இதோட சேர்த்து கட்டி தட்டாமல் நல்லா ஃபஸ்ட்டு கிளறி கொடுத்துருங்க. அதுக்கு பிறகு நம்ம பொடிச்சு வச்சுருக்க இந்த பாசிப்பயிரையும் இதோட சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்க போகிறோம். அடுத்தது தேங்காய் துருவல், இவ்வளோ தான். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துட்டு கட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு நல்லா மூடி வச்சுருங்க. வெந்ததுக்கு பிறகு தான் இதில் வந்து வெள்ளை கரைசலை நம்ம வந்து இதில் சேர்த்துக்க போகிறோம். பெரும்பாலும் இந்த பூர்ண கொழுக்கட்டையெல்லாம் வயசானவங்களுக்கு ஒத்துக்காது, நெஞ்சு கரிக்கிறது போல் இருக்கும். இந்த மாதிரி கோதுமை ரவையில் ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த நெஞ்சு கரிப்பு எதுவுமே இருக்காது. கொழுக்கட்டைக்கு பருப்பு சேர்க்கணும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம கொஞ்சமாக பாசி பயிறு சேர்த்துருக்கோம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ வந்து நம்ம வேக வச்ச கோதுமை ரவை வந்து நல்லா வெந்துட்டு, வெந்ததுக்கு பிறகு தான் நம்ம வெள்ளை கரைசலை வடிகட்டி இதோட சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா கிளறி கொடுங்க, கட்டி தட்டாமல் எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துடும். பார்க்குறதுக்கு இப்படி லிக்விடாக இருக்கேன்னு நினைக்க வேணாம். இது நல்லா கிளறி கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிங்கன்னா நல்லா எல்லாமே அப்சர்வ் ஆகி நார்மலாக நம்ம வந்து பூர்ணத்துக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஸ்டேஜில் நமக்கு கிடச்சிரும். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மேலே நெய் விட்டு கொஞ்சம் கிளறி கொடுத்து அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் கழித்து இதை எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம பூர்ண கொழுக்கட்டைக்கு உள்ளது போலயே ரெடியாகி கரெக்டாக இருக்கும். இப்போது மேல் மாவு ரெடி பண்ணிடலாம். இந்த மேல் மாவுக்கு சாதாரணமாக நான் கடையில் வாங்கின இடியாப்ப மாவு தான் எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, நல்லா சூடாக இருக்கிற தண்ணியை விட்டு தான் கிளறி கொடுக்கணும். வெது வெதுப்பாவோ இல்லைன்னா ஆறுன தண்ணியோ இதில் சேர்த்துடக்கூடாது. அப்போ தான் நல்லா மாவு வெந்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் அழகாக ரெடியாகி கிடைக்கும். இப்போ வந்து நம்ம மாவை எடுத்து செய்யும்போது வெடிப்பு இல்லாமல் ரொம்ப சூப்பராக வரும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூர்ணத்தை பார்த்துடலாம். அப்படியே நம்ம வந்து பருப்பு பூர்ணம் மாதிரியே இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. சாப்பிட்றதுக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது எல்லாத்தையும் ஒன்றா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா எதுவுமே லிக்விடாலாம் இல்லாமல் அழகாக எல்லாம் ஒன்று திரண்டு சூப்பராக வரும். இப்போ உருட்டி காட்டுறேன், எவ்வளோ அழகாக உருட்டுறதுக்கு வருதுன்னு பாருங்கள். முன்னாடியே உருட்டி இதே சைஸில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா வேலையும் ஈஸியாக முடிஞ்சிரும். பூர்ணங்களை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டுனது மாதிரியே மேல் மாவையும் இதே மாதிரியே இதை விட கொஞ்சம் பெரிய சைஸில் மேல் மாவை உருட்டி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். ஒரு உருண்டையை எடுத்து கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி இந்த மாதிரி உங்களுக்கு விருப்பமான ஷேப் எது வேணாலும் அதில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அச்சுகளில் வேணாலும் ட்ரை பண்ணலாம். அச்சு இல்லாதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி மாவை நல்லா விரித்து கொடுத்துட்டு அதுக்கு பிறகு உள்ளே இந்த பூர்ணத்தை வச்சு நல்லா உள்ளங்கையில் வச்சு கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிவிட்டு திருப்பி திருப்பி கொடுத்தீங்கன்னா அழகான ஒரு ஷேப் கிடைக்கும். இந்த ஷேப்லேயே அழகாக நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். பொதுவாகவே எனக்கு விநாயகர் சதுர்த்தினா ஞாபகத்துக்கு வர்றது இந்த பூவரச இலையில் கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்டது தான். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப அந்த பூவரச மரத்துக்கு போய் இலைகளை பறித்து கொண்டாந்து வீட்டில் கொடுத்து அதில் கொழுக்கட்டை செஞ்சு கொடுப்பாங்க. அதில் ஒரு சில மருத்துவ குணங்கள்லாம் இருந்ததுனால தான் அந்த காலத்தில் அதை ட்ரை பண்ணாங்க. இப்போ யாருமே அதை ஃபாலோவே பண்ணுறதில்ல. பிளாஸ்டிக்கில் வர்ற அச்சுகளில் தான் பயன்படுத்தி நம்ம கொழுக்கட்டை செய்கிறோம். இதையே நம்ம வாழை இலையில் செஞ்சால் கூட இன்னும் நல்லது தான். அடுத்தது இன்னொரு ஷேப்பாக இதே மாதிரியே விரித்து கொடுத்து நடுவில் ஸ்டஃபிங்கை வச்சு நம்ம சோமாஸ்க்கெலாம் ரெடி பண்ணுறது மாதிரி லைட்டாக கார்னர்ஸ் எல்லாத்தையும் இப்படி மடித்து கொடுத்தீங்கன்னா இதுவும் நல்லாயிருக்கும். நமக்கு விருப்பமான ஷேப்ஸ் தான் எல்லாமே. இப்போ வந்து நம்ம வேக வச்சு தனியாக எடுத்துக்கிட்டோம். எடுத்ததுக்கு பிறகு எப்படி இருக்குன்னு இப்போ நான் பிச்சு காட்டுறேன், பார்க்கலாம். மேல் மாவும் நல்லா சாஃப்டாகவும் உள்ளே இருக்கிற பூர்ணம் நல்லா டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Priyamana samayal Araiyil பிடிச்சிருந்ததுன்னா ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.